அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கங்களுடன் இலங்கை திருநாட்டிலிருந்து வெள்ளசாமி சோமசுந்தரம். வெள்ளி, தங்கம் பெருமதி வாய்ந்தவைதான். ஆனாலும் உலோகத்திலான நாணயங்கள் ஒரு நாட்டின் தனித்தன்மை வாய்ந்த பெருமதி மிக்க சொத்தாகும். இங்கே காணப்படும் இந்த நாணயம் எந்த நாட்டிற்குரியது? இந்த படத்தில் இருப்பவர் யார்? இந்த நாணயத்தின் பின்பக்கத்தில் காணப்படும் ஒரு அழகான இல்லம். இந்த நாணயத்தின் தற்போதைய மதிப்பு, இதன் வரலாறு பற்றி தெரிந்து கொள்வோம் AASRH YouTube சேனலினூடாக. ஏப்ரல் 13, 1973 வெர்ஜீனியாவில் பிறந்து 1801 தொடக்கம் 1809 வரை அமெரிக்காவின் மூன்றாவது ஜனாதிபதியாக இருந்த தோமஸ் ஜெஃபர்சன் என்பவரின் உருவப்படமே இதுவாகும். இந்த நாணயம் ஜெஃபர்சன் நிக்கல் என அழைக்கப்படுகிறது. இங்கே Liberty Days 1962 in God we trust என்ற ஆங்கில பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட்ட வாசகங்கள் அமெரிக்காவின் சுதந்திரம் மற்றும் நம்பிக்கை மதிப்புகளை குறிக்கின்றன. மேலும் இந்த நாணயம் 1962ஆம் ஆண்டு குளிர்போர் காலத்தில் வெள்ளி முலாம் இல்லாமல் வெளியிடப்பட்ட சிறப்பான நாணயமாகும். இந்த நாணயத்தின் பின்புறத்தை அவதானித்தால், ஆம், இதுதான் மொண்டிசெல்லோ எனப்படும் தாமஸ் ஜெஃபர்சன் அவர்களின் இல்லமாகும். இது அமெரிக்க வரலாற்றின் தலைமைத்துவத்தை பிரதிபலிக்கிறது. மொண்டிசெல்லோ என்பது இத்தாலிய மொழியில் சிறிய மலை என பொருள்படும். இது ஒரு உயரமான மலையில் அமைந்துள்ள அழகான இல்லமாகும். வட்ட வடிவமாக கூரை அமைப்பு காணப்படுவதுடன் ரோமானிய கட்டிடக்கலை பிரதிபலிக்கிறது. புத்தகம் நிறைந்த பெரிய நூலகமாகவும் இருந்துள்ளது. தற்போது அருங்காட்சியகமாகவும் யுனெஸ்கோவின் பாரம்பரிய சின்னமாகவும் பொதுமக்கள் பார்வைக்காகவும் காட்சியளிக்கின்றது.
இந்த நாணயம் சிறந்த ஒரு வரலாற்றை கொண்டு காணப்படுகிறது என்பதில் சிறிதும் ஐயமில்லை. இந்த நாணயத்தின் பொறிக்கப்பட்ட ஆங்கில எழுத்துக்களை அவதானிப்போமானால் இ பிளரிபஸ் அனம் என்ற வாசகம் அமெரிக்க மக்களின் ஒற்றுமை மற்றும் தேசிய பாரம்பரியத்தை பிரதிபலிக்கிறது. இந்த இல்லத்தின் பெயர் மொண்டிசெல்லோ எனவும் 5 cents அதாவது 5% எனவும் யுனைடெட் ஸ்டேட்டஸ் ஆஃப் அமெரிக்கா எனவும் ஆங்கில எழுத்துக்களினால் அச்சு பொறிக்கப்பட்டுள்ளன. இந்த நாணயத்தின் தற்போதைய மதிப்பு 2025ஆம் ஆண்டு மிக உயர்வாகவே காணப்படுகிறது. இந்த நாணயத்தின் தடிப்பு 2 மில்லிமீட்டராகவும், இந்த நாணயத்தின் விட்டம் 2.2 சென்டிமீட்டராகவும், இதன் சுற்றளவு 13.8 சென்டிமீட்டராகவும், இதன் நிறை 4.89 கிராமாகவும், இதில் செம்பு 75% 25% நிக்கல் கலவையும் கலந்து செய்த சிறப்பான நாணயமாகவும் அமெரிக்க மக்களின் பொக்கிஷமாகவும் கருதப்படும் இந்த நாணய தகவலை தொடர்ந்து மீண்டும் ஒரு நாணய தகவலுடன் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைந்து நன்றிகளுடன் விடைபெற்றுக் கொள்கின்றேன்.